ஜெர்மனியில் விமான நிலையங்களில் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டங்களில் ஈடுபட உள்ளமையினால் பயணிகளுக்கு நெருக்கடிகள் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை 11 ஜெர்மன் விமான நிலையங்களில் பாரிய வேலை நிறுத்தம் ஒன்றை வேர்டி தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. மியூனிக், பிராங்க்ஃபர்ட், பெர்லின், ஹாம்பர்க் மற்றும் டுசல்டார்ஃப் உள்ளிட்ட முக்கிய விமான நிலையங்களில் வேலை நிறுத்தம் நடைபெறவுள்ளது. இதனால் 3400 விமானங்கள் ரத்து செய்யப்பட உள்ளதோடு 5,10,000 பயணிகள் பாதிக்கப்பட உள்ளனர். இந்த நிலையில் இந்த பாரிய வேலை நிறுத்தம் குறித்து ஜெர்மனிய விமானத்துறை கவலை வெளியிட்டது. இந்த வேலை நிறுத்தம் பயணிகள் மற்றும் வணிகங்களுக்கு கடுமையான சிக்கல்களை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தற்போதைய வேலைநிறுத்த பருவத்தில் சுமார் 8 லட்சம் பயணிகள் இடையூறுகளை எதிர்கொண்டுள்ளனர். இது பல்வேறு வணிக நடவடிக்கைகளை பாதிப்பதால் குறித்த வேலை நிறுத்தங்கள் நியாயமற்றவை என விமான போக்குவரத்து சங்கமான BDL தெரிவித்துள்ளது. முக்கியமாக தொழில்களில் வேலைநிறுத்தங்களை கட்டுப்படுத்த அரசாங்கத்தினால் புதிய விதிகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். குறித்த வேலை நிறுத்தங்களுக்கு மத்திய அரசுக்கும் உள்ளூர் அதிகாரிகளுக்கும் இடையிலான ஊதியம் தொடர்பான தகராறே காரணமாக கூறப்படுகிறது. இதுகுறித்து இந்த மாதத்தின் நடுவில் பேச்சுவார்த்தைகள் தொடர உள்ள நிலையில் அதற்கு முன்னர் விமான நிலைய ஊழியர்களுக்கு சிறந்த ஊதியம் கிடைக்க வேண்டும் என வேர்டி தொழிற்சங்கம் வலியுறுத்துகிறது.